இது 2008, அதாவது சென்னை 28 ரிலீஸ் ஆன டைம், கற்றது தமிழ் ரிலீஸ் ஆகுது. இப்போ நான் ராம் சாரை இன்டர்வியூ பண்ணுறேன் ரேடியோவில். ஓகே, அப்போ ரேடியோ பிரேக்கில் வந்து வெளியில் காஃபி சாப்பிட வருவோம்ல, அப்போ வரும்போது பார்த்தோன்னா அப்போ வந்து நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னாரு.
ஓ,
எத்தனை வருஷம் ஆச்சு? 18 இயர்ஸ் ஆச்சு. 18 இயர்ஸ் கழிச்சு நீ ராம் சாரோட இன்டர்வியூவில் இருக்கும் அப்படின்னும் போது, if you really like somebody's work, if you have lot of respect for the person, automatically.
2015 Vadakkan செல்ஃபின்னு ஒரு படம் நாங்கள் சென்னை ஷூட் இருந்தது. அப்போ அந்த கோடம்பாக்கம் கிரீன் பார்க் ஹோட்டல் ஆப்போசிட் அங்கே டீ கடை இருக்கு. நாங்கள் தம் அடிச்சு அங்கே டீ சாப்பிட்டு இருக்கு. ராம் சாரும் அங்கே டீ ஏதோ சாப்பிட்டு இருக்கு. அப்போ நிவின் அந்த டைம்ல என்கிட்ட சொன்னார், பாரு அதுதான் தங்கம் மீன்கள் எடுத்த டைரக்டர் ராம், ஒரு நாளைக்கு அவங்க கூட ஒர்க் பண்ணணும். 2015 அவன் ஒர்க் பண்ணியாச்சு. பக்கத்துல இது கேட்டுட்டு இருந்த நானும் ஒர்க் பண்ணியாச்சு. ஃப்ளைங் ஃபியர் சென்னை வேண்டாம்.
ஓகே.
ஆமாம், அவருக்கு வந்து ஃப்ளைட்டில் போகிறது பயம். அதனால வந்து ட்ரெயினில் போய் நடிக்கிற என்னென்ன
ஆமா ஆமா, இது ஈஸி, இது ஒரு கரெக்ட் சார்.
இல்லை, ட்ரெயினில் காரில் போய் என்னென்ன ஷூட்டிங்லாம் போகணும்னு ஆசைப்படுறாரோ, நேபாள்
அந்த பெங்களூர் வரைக்கும் ஓகே, காரில் போலாம். இல்ல சார், South India.
வரைக்கும் ஓகே. இந்த ஃபுல் படத்துலேயே இவங்களோட நான் பேசுறதே இந்த இன்டர்வியூவில் தான்.
அப்படிங்களா? படம் ஃபுல்லா.
ஆமாம், இல்லை உக்காந்து பேசுறதுக்கு டைம் இல்லை.
இல்ல, மலை மேல இருக்கு சார்.
ஏன்னா வந்த உடனே ஓடணும், வந்த உடனே ஓடணும், வந்த உடனே இறங்கணும், வந்த உடனே தண்ணியில் குதிக்கணும்.
மலை மேல உட்கார முடியாது.
எப்பவுமே ஆக்ஷன் தான்.
ஆமா.
ஓகே,
மாலைமலர் நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் பிரவீன் கேஎஸ். இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்டர்வியூவில் அவங்க கூட பறந்து போட்டியும் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுண்ணா. ஏன்னா ராம் சார் வந்து ரொம்ப வருஷமாயிடுச்சு அவருடைய படங்கள் தேட்டரில் பார்த்து. அண்ட் இந்த படத்தோட அந்த சாங்ஸாக இருக்கட்டும், டீசராக இருக்கட்டும், எதை பார்த்தாலும் ரொம்ப ப்ளசண்ட்டாக, ரொம்ப அழகாக, ஒருத்தருடைய வாழ்க்கையை பக்கத்தில் உட்காந்து பார்த்தா என்ன ஒரு ஃபீல் இருக்குமோ. அதுவும் சிவானாவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வேறு ரேஞ்சில் ஒரு காமெடி பார்த்துருக்கோம். இதுலேயும் காமெடி இருக்குது, ஆனால் அதில் ஒரு அப்பாவோட லவ்வும் இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு என்னென்னா ஒரு ஒருத்தர்கிட்டையும் ராம் சார் என்ன சொல்லி கன்வின்ஸ் பண்ணியிருப்பார் இந்த கதைக்காக அப்படின்றத எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. ஃபஸ்ட்டு நம்ம மெயின் ஹீரோ கிட்ட இருந்து ஆரம்பிச்சலாம். சொல்லுங்கள், உங்ககிட்ட கதை சொன்னாங்களா இல்லை அம்மா அப்பா கிட்ட கதை சொன்னாங்களா? அம்மா கிட்ட. அம்மா உங்ககிட்ட இருந்து என்ன சொன்னாங்க?
கரெக்டாக அவங்க சொல்கிறதெல்லாம் சொல்லு, கரெக்டாக பண்ணு.
பண்ணணும். ம், ஓகே. நீ எதுக்கு ரொம்ப இதை பண்ணவே முடியாது, உனக்கு தெரியும்ல இது ஒரு மாதிரி போரிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் அப்படின்லாம் சண்டை போட்டதெல்லாம் இல்லை. குட் பாயாக இருக்கடா.
ஏன்னா எனக்கு 6 இயர்ஸ்லேருந்தே ஆக்டிங் ஆசை.
ஓ,
நம்ம நிறைய ஆக்ட் பண்ணுவான்.
இப்ப எத்தனை வயசு ஆகுது?
ஸ்கூலில் வந்து படிக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணுவான். அப்புறம் இதெல்லாம் சொல்லு, ரொம்ப நல்ல பையன் மாதிரி ஆக்ட் பண்ணுவான்.
அது வந்ததுல பண்ணிருக்கானா பெர்ஃபார்மன்ஸ்.
அப்புறம் ரொம்ப ஆமாம், இது போய் பாருங்கள் எப்படி ஆக்ட் பண்ணுறான் பாருங்கள், ரொம்ப இன்னசென்ட்டாக பண்ணுறான். இவன் அப்படி கிடையவே கிடையாது. படம் பார்த்தீங்கன்னா இவன் ஒரிஜினல் கேரக்டர்லாம் வெளில வரும்.
நீ யாருன்னு தெரியும் எனக்கு, அவங்ககிட்ட நான் சொல்லு. அப்புறம் இந்த படத்துக்கு நிறைய கற்றுக்கிருக்கேன், swimming, running, eating and climb சொல்லு,
climbing.
Running, eating, swimming, sitting.
Sleeping எல்லாமே.
ஆனால் இது சொல்லுங்கண்ணா, ராம் சார் உங்ககிட்ட என்ன நான் சொன்னார் கதையை நீங்கள் இதில் கன்வின்ஸ் ஆ ஓகேண்ணா, அஜு சார் கிட்ட இருந்து.
அப்படியே அவங்ககிட்ட வரலாம்.
கன்வின்ஸ் எல்லாம் பண்ண வேணாம் சார், படத்தில் ரோலு அவர் convinced.
ஓகே சார், நம்ம பண்ணுறோம். Grace ma'am நீங்கள்
அவ்வளோதான், காப்பி பேஸ்ட்.
என்ன மேம் டக்கு டக்குன்னு முடிக்கிறீங்க, இருந்தாலும் உங்களுக்கு
Sir, Ram sir is popular among the cinephiles in Kerala, very popular. இப்போ நான் அந்த நேற்று சொல்ல மறந்துட்டேன்னா, அதாவது 2015 வடக்கன் செல்ஃபின்னு ஒரு படம் நாங்கள் சென்னை ஷூட் இருந்தது. அப்போ அந்த கோடம்பாக்கம் கிரீன் பார்க் ஹோட்டல் ஆப்போசிட்டு அங்கே டீ கடை இருக்குது. நாங்கள் தம் அடிச்சு அங்கே டீ சாப்பிட்டு இருக்கு. ராம் சாரும் அங்கே டீ ஏதோ சாப்பிட்டு இருக்கு. அப்போ நிவின் அந்த டைமில் என்கிட்ட சொன்னார், பாரு அதுதான் தங்கமீங்கள் எடுத்த டைரக்டர் ராம், ஒரு நாளைக்கு அவங்க கூட ஒர்க் பண்ணணும். 2015 அவன் ஒர்க் பண்ணியாச்சு. பக்கத்துல இது கேட்டுட்டு இருந்த நானும் ஒர்க் பண்ணியாச்சு.
பயங்கர மேஜிக். அதுல இன்னொரு மேஜிக் என்னன்னா, கேட்டுட்டு இருந்த உங்க படம் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆயிடுச்சு.
இப்போ நான் அதே இது நான் சொல்கிறேன்.
Oh, that's nice.
2018, இவங்களாச்சும் 15, இது 2008, அதாவது சென்னை 28 ரிலீஸ் ஆன டைம், கற்றது தமிழ் ரிலீஸ் ஆகுது.
<laughs>
இப்போ நான் ராம் சார் இன்டர்வியூ பண்ணுறேன் ரேடியோவில். ஓகே, அப்போ ரேடியோ பிரேக்கில் வந்து வெளியில் காஃபி சாப்பிட வருவோம்ல, அப்போ வரும்போது பார்த்தோன்னா அப்போ வந்து நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னாரு.
Oh.
எத்தனை வருஷம் ஆச்சு? 18 இயர்ஸ் ஆச்சு. 18 இயர்ஸ் கழிச்சு நீ ராம் சாரோட இன்டர்வியூவில் இருக்கும் அப்படின்னும் போது, if really like somebody's work, if really like, if you have lot of respect for that person, automatically it will happen அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயம். இந்த படத்தில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா வந்து எல்லாரும் கேட்குறது, நீங்கள் ஆல்ரெடி சூப்பராக போட்டிருந்தீங்க அந்த வார்த்தைகள்லாம் ஆரம்பிக்கும் போதே. வேற ஒரு ராம் சார் இப்படி ஒரு ராம் சாராக பார்க்கணுன்னு தான் எல்லாரோடைய ஆசையும், ஒரு ஃபீல் குட் ஹாப்பி ஃபிலிமில் அவர் கொடுக்கணும் அப்படின்ட்டு. அந்த படத்தில் I'm very happy to work with Grace and Aju. இவங்களோட ஒரு நல்ல டீமில் ஒர்க் பண்ணுறது, அஞ்சலி இவங்களோட ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஹாப்பி. ஸோ அதனால் எல்லாருக்கும் பிடிச்சதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
கிரேஸ் மேம், உங்களுக்கு எப்படி இருந்தது சார் கூட காம்பினேஷன்? ஏன்னா மலையடி வாரத்தில் எனக்கு தெரிஞ்சு செகண்ட் ஹாஃப்ல பாதி அங்கே தான் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தது அந்த போர்ஷன்?
சார் இந்த கேரக்டரை விட எனக்கு ஃபஸ்ட் டைமில் இவரும் ராம் சாரும் இருக்கிற ஒரு காம்பினேஷன் இல்லை, ஆக்டர் டைரக்டர் விட அதெல்லாமல் இவருக்கிடையில் இருக்கிற ஒரு கம்யூனிகேஷன் அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தோணியது என்னென்னா, ராம் சார் இப்படி ஃப்ரீயாக இருக்கிற ஒரு செட்னா அவருக்கு கூட இருக்கிற அசிஸ்டன்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க, ராம் சார் இப்படி ஒரு ஆக்டர்கிட்ட ஃப்ரீயாக ஜோலியாக பேசுனது ரொம்ப அவர் பார்க்கல. ஸோ அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அது பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா இதில் நீங்கள் சார் சொன்ன மாதிரி ரொம்ப சிம்பிளான மூமெண்ட்ஸ் தான், பட் அது இன் அ ஹியூமர் வே நம்ம போர்ட்ரே பண்ணுவாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது நம்ம ஆக்டர்ஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும், நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்க ரொம்ப ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணணும். So especially when you're doing comedy, காமெடினா அந்த காமெடி இல்லை, சுச்சுவேஷன் காமெடி தான். ஸோ அப்படி வரும்போது அந்த ஒரு கம்ஃபர்ட் சோனில் நம்ம வரணும். ஸோ சாரை நான் ஃபர்ஸ்ட்டில் காஸ்டியூம் ட்ரையலுக்கு போயப்போ பார்த்தேன். ஸோ ஜஸ்ட் மீட் பண்ணி அப்படி போனேன். ஸோ அதுக்கப்புறம் என்னோடய ஷூட்டிங் ஷெட்யூல் எல்லாம் கழிஞ்சு நான் வந்து பாலக்காடு ஜாயின் பண்ணப்போ தான் சாரை பார்த்தேன். ஸோ அண்ட் ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனக்கு அந்த ஒரு ஸ்ட்ரேஞ்ச் ஃபீல் தோணல அவர்கிட்ட. So because he's very welcoming. நம்ம அங்கேருந்து வர நமக்கு லாங்குவேஜ் பேரியர் இருக்குது, இருந்தால் கூட எஸ்பெஷலி லாங்குவேஜ் பேரியர் இருக்குது, நமக்கு அந்த டெரெயின் தெரியாது, டீமை நம்ம ஃபஸ்ட்டில் தான் பார்க்குறேன், அண்ட் ஃபுட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
மீட் பண்றோம்.
ஸோ எப்போ அவர் வீட்டில் அவருக்காக சமைச்சு கொண்டு வந்த ஃபுட்டுவே எனக்கு கொடுப்பாங்க, அதை எனக்கு தருவாங்க.
டிஃப்ரெண்ட் அப்படின்னு நினைச்சேன்.
இல்லை, ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா வந்து இவங்க அவுட்டோர் ஷூட்டிங் பாலக்காடில் ரொம்ப நல்லா இருந்ததுங்க நீங்கள் கொடுத்த சாப்பாடு அப்படின்னாங்க.
ஸோ
ஆக்சுவலாக நான் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கவே இல்லை.
ப்ரொடக்ஷன் சாப்பாடு.
மறுநாள் இல்லை, மறுநாள் வந்து அது ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னாங்க. அப்புறம் நான் அந்த ஐட்டம் சாப்பிடவே மாட்டேன். அப்புறம் நான் சாப்பிடாதெல்லாம் வந்து இவங்க நல்லா நல்லா இருந்தாங்க.
மணி
யார் நம்ம சைடில் கொடுக்கணும்னு பார்த்தா என் அசிஸ்டண்ட்டு.
ஓ
அவன் நல்லா பிடிச்சி சாப்பிட்டுட்டு இவங்களுக்கு பிடிச்சிருந்து என்கிட்ட ஆமாம், அவன் தனியாக வந்து இவங்களுக்கு சமைச்சு சமைச்சு கொடுத்துட்ருக்கான்.
ரெஃபர் பண்ணி.
அதுக்கப்புறம் தான் கேட்டேன், இல்லை சார் நம்ம கொடுக்கணும்ல சார், நானே சாப்பிடாத ஐட்டத்தை சமைச்சு அவங்களுக்காக நீங்கள் என்ன, அதான் அவன் சமைக்கிறதுக்காக அவன் பண்ணியிருக்கான், அது மேடம்க்குன்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்கான். மணின்னு ஒருத்தன் பார்த்தீங்கன்னா தெரியும் அவன்.
சூப்பர்.
நான் சொல்ல வந்தேன்னா
சொல்லுங்க.
இல்லை, ரொம்ப வெல்கமிங்காக இருந்துச்சு.
சாரி மேம், இந்த இந்த இது
தெரியுது தெரியுது.
எனக்கு தெரியாம நான் welcome பண்ணியிருக்கேன்னு எனக்கே நீங்கள் தான் தெரியும். ஆனால் ஆக்சுவலாக அது உண்மை கிடையவே கிடையாது. இந்த ஃபுல் படத்துலேயே இவங்களோட நான் பேசுறதே இந்த இன்டர்வியூவில் தான்.
அப்படிங்களா? படம் ஃபுல்லா?
ஆமாம், இல்லை உட்காந்து பேசுறதுக்கு டைம் இல்லை.
இல்லை, மலை மேலே இல்லை சார்,
ஏன்னா வந்த உடனே ஓடணும்,
ஓ
மலை மேலே உட்கார முடியாது.
வந்த உடனே ஓடணும், வந்த உடனே இறங்கணும், வந்த உடனே தண்ணியில் குதிக்கணும். எப்பவுமே ஆக்ஷன் தான்.
ஆமா,
ஓகே, உக்காந்து பேசுகிற மாதிரி ஒரு டைலாக் கூட கிடையாது. வெறும் ஃபோனில் தான். அது வேற ஒரு ஊர், நான் வேற ஒரு, நாங்கள் வேற ஒரு ஊர். ஸோ இந்த படத்தையே நான் உட்காந்து பேசுறது இந்த இன்டர்வியூவில் தான் நினைக்கிறேன்.
இப்போதான்.
ஆமாம் ஆமாம். எப்படி இருக்கீங்க மேம்?
Hi, how are you?
How are you?
நல்லா சார், என் பேர் கிரேஸ்.
Hi Siva, அவங்க வீட்டில் தான் இருக்காங்க.
நல்லா இருக்கு சார்.
அண்டு சார், உங்களுடைய படங்கள் நான் நிறைய மலையாளத்தில் பார்த்துருக்கேன், மேம் தான் பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்கள் ரெண்டு பேரையும் இன்னைக்கு நேரில் மீட் பண்ணுறோன்றது. நான் இன்டர்வியூ முன்னாடியே நான் ஷேர் பண்ணியிருந்தேன். எனக்கு என்னென்னா, எப்படி தொடர்ந்து மலையாள இண்டஸ்ட்ரியில் எல்லா கேரக்டர்ஸும் ரொம்ப அழகாக ஷிஃப்ட் பண்ணி ஷிஃப்ட் பண்ணி மாற்றி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. பட் அது ஆடியன்ஸாகவும் பெரிய லெவலில் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அதை அக்செப்ட் பண்ணிட்டு அடுத்து போயிட்டே இருக்காங்க. அந்த மேஜிக் ஓவராலாக எல்லாருமே எப்படி பண்ணுறீங்க, அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா இங்கே நம்ம படம் பண்ணுறோன்னும் போது நம்ம ஒரு ஷேடை மாற்றுறோம்னா அது கொஞ்சம் கஷ்டப்படுறாங்கன்றதை எல்லாரும் சொல்கிறாங்க. பட் அங்கே அது ஈஸியாகவே இருக்குது. அதை பார்க்கும்போது எப்படி இருக்குது, இல்லை நாங்கள் பார்க்கறதுனால அப்படி இருக்கா, அங்கே வேற மாதிரி தான் இருக்கான்றது எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்கு.
ஒரு காலத்தில் ஸ்டீரியோடைப் ரோல்ஸில் நானும் அப்படி கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தேன்.
இருந்திருக்கீங்க. ஓகே
அப்புறம் தான் ஆடியன்ஸு தான் ஆக்சுவலாக ரீசன்.
ஓகே,
எப்போவுமே ஒரு கரெக்ஷன் ஒரு ஆக்டர் இல்லைன்னா ஒரு டைரக்டர் யாராவது அவங்க பண்ணிட்டு இருக்கிற ஒர்க்கு சரி, இதை ரொம்ப டைம் நீ இதே ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கு, இதை கொஞ்சம் மாற்றி பிடிங்க, இல்லை சேஞ்ச் பண்ணிடுங்க, கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிடுங்கன்னு எல்லாமே ஆடியன்ஸ் தான் எப்போவுமே ஆர்ட்டுக்கு பெஸ்ட்டு கிரிட்டிக்ஸ் தான் வரும். நான் அவங்க கொடுக்குற ஃபீட்பேக் பாசிட்டிவாக தான் எடுப்பேன். சரி, நமக்கு சுத்தமாக இப்போ என்ன சொல்வார், ஜெனுவின் ஒரு கிரிட்டிசிசம் இல்லாதது நம்ம எடுக்க வேணாம்.
கண்டிப்பா.
இல்லை கண்டிப்பாக நமக்கு ஏதோ கரெக்ஷன் அவங்க சொல்லும்போது அது அப்படியே எடுத்தால் I think என்னோட கேரியரில் அது எப்போவுமே யூஸ்ஃபுல்லாக தான் வந்திருக்கும். அவங்க சொல்லியாச்சு இது ரொம்ப ஸ்டீரியோடைப்பாக போயிட்டே இருக்குது, காமெடி ரோல்ஸ் மட்டும்தான். அப்போ தான் கோவிட் கரெக்டாக வந்தது.
ஓகே,
கோவிட் வந்த டைமில் நமக்கு எல்லாருக்குமே நமக்கு ஒரு செல்ஃபாக நமக்கு ஒரு அனலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, டைம் கிடச்சிருக்கு. ஏன்னா நம்ம மட்டும் இல்லை, வேர்ல்டே ஸ்டாப் ஆகிடுச்சு.
கண்டிப்பா
இப்போ நாம ஸ்டாப் பண்ணி அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்க அந்த பிரச்சனை இல்லை. நமக்கு எப்போ அதுதான் இல்லையா, நாம ஒர்க் பண்ணாமல் அவன் ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு வருத்தம் இருக்கும்.
கண்டிப்பா.
இப்போ அவனும் ஒர்க் இல்லை, நமக்கு ஒர்க் இல்லை, அப்போ ஓகே,
எல்லாரும் டிவி தான்.
ஆமாம், அப்போ ஹாப்பி. அப்போ அந்த டைமில் நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டேன், கொஞ்சம் டிஃப்ரெண்டாக எதுவும் பண்ணுறதுக்கு ரோல்ஸ் கிடைக்குமா. இப்போ பெருசாக இருக்கிற காமெடி ரோல் வேணாம் சொல்லி சின்ன கேரக்டர் ரோல்னு எடுத்துட்டேன்.
ஓகே
அப்புறம் இப்போ அதுதான் வந்துட்டு இருக்கு. இப்போ நான் திருப்பி கேட்க ஆரம்பித்தேன்.
ஓகே, மறுபடியும் மாத்தணும்.
ஏன்னா இது இப்போ ஸ்டீரியோ டைப் ஆயிடுச்சு. அது எப்பவுமே அதுதான்
கண்டிப்பா.
இல்லை, நான் என்ன சொல்லுவேன்னா, அஜு அவர் வந்து very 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 natural performer. அவர் இதில் நம்ம நடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நடிக்கிறது அந்த இது தெரியவே தெரியாது. ஒரு ஃப்ரெண்டோட பேசுகிற மாதிரியோ, அவரோட டைலாக் டெலிவரி இருந்துச்சு, பாடி லாங்குவேஜ் ரொம்ப ரிலாக்ஸ்டாக. So I wish him all the best to do more movies in Tamil. And எப்படி மலையாளத்தில் ஸ்டீரியோ சொன்னாலும் தமிழும் ஸ்டீரியோ ஆகி அப்புறம் பாலிவுட், அதுக்கப்புறம் வேறு லெவல்லாம் போகணுன்றது தான்.
சார். இதுதான் ஈஸி சார். Flying fear Chennai வேண்டாம்.
okay.
ஆமாம், அவருக்கு வந்து ஃப்ளைட்டில் போகிறது பயம். அதனால் வந்து
அப்படியா, உண்மையா சார்?
ஆமா ஆமா,
ட்ரெயினில் போய் நடிக்கிற என்னென்ன
இல்ல, ரீசன்ட் டைம்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்.
இது ஈஸி, இது கரெக்டு சார்.
இல்லை, அதான் ட்ரெயினில் காரில் போய் என்னென்ன ஷூட்டிங்லாம் போகணுன்னு ஆசைப்படுறாரோ, நேபாள்
அந்த பெங்களூர் வரைக்கும் ஓகே, காரில் போகலாம். இல்லை சார், South India.
வரைக்கும் ஓகே.
ஆமாம், அந்த எல்லா லாங்குவேஜிலும் பண்ணணும்னு I wish all the best.
Finally எனக்கு ஒரு ஒரு சீன் ஒரு ஒருத்தர்கிட்ட பிடிச்சிருந்து அது பேசலான்னு. நீங்க ஒரு மேலே கூட்டிட்டு போய் மலை மேலே ஒன்று சொன்னீங்களே, டேய் நான் எங்கடா கூப்பிட்டு வந்தேன், நீ தானே நான் மலை மேலே கூப்பிட்டு வந்தேன், அந்த எக்ஸ்பீரியன்ஸை பத்தி சொல்லுங்கண்ணா.
என்னன்னா, நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது நம்ம அப்பா நம்மக்கிட்ட பழகின அந்த ஃப்ரீக்குவன்சியே வேறு. ஓகே, ஆனால் இப்போ நம்ம வந்து பசங்கக்கிட்ட இருக்கிறது வேறு. ஏன்னா இப்போ நம்ம வந்து அவங்க எல்லாத்தையும் ப்ரொவைட் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனால் நம்மளை அவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்க. நம்ம வீட்டிலலாம் சின்ன வயசில் ஸ்கூலில் விடும்போது சொல்லுவாங்க தெரியுமா, இவன் என்ன வேணால் அடிங்க, இந்த கண்ணை மட்டும் விட்டுட்டு என்ன
ம்.
அண்ணா சொல்லிருக்காங்களா?
அடிக்கலாம் சொல்லுவாங்க.
எங்க வீட்டுல கண்ணு இல்லை, அந்த முகத்தை மட்டும் விட்டுட்டு மொத்தம் உரிச்சிருங்க அப்படின்னு அப்படியே பாப்பேன் எங்க அப்பா, இல்லை என்ன தகப்பா அப்படின்னு.
அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல. அதெல்லாம் இப்போ இருக்கலாம். இப்போல்லாம் எப்படி தெரியுமா, குழந்தைய அடித்தா நேராக போய் கம்ப்ளைண்ட் தான், how dare you can. ஆனால் அதுதான் எல்லாமே மாறிடுச்சு. ஏன்னா குழந்தைங்களே அப்படி இருக்குது இப்போது. ஏன்னா அண்ட் இப்போது நம்ம விட்டுட்டு போனாங்கன்னா வீட்டில் நம்மளாம் ஐயோ விட்டுட்டு போகிறாங்க. இப்போல்லாம் நம்ம வீட்டில் விட்டுட்டு போனால் ஓகே போயிட்டு வாங்க அப்படின்றாங்க. ஸோ அந்தளவுக்கு they busy, they know how to be, ஏன்னா அவங்க தனியாக இருந்து இண்டிபெண்ட்டாக இருக்குது, என்னெல்லாம் பண்ண தெரியும்ட்டு. ஸோ அந்த இது வந்து இப்போ நான் இவர்கிட்ட சொல்லுவேன், ஒரு தப்பு பண்ணிடுவார். இப்போ சொல்லுவார், டேய், அதாவது ஒரு இவரோட சன் கிட்ட வந்து போனால் இன்டர்வியூ சொல்லலாம்ல,
ஸ்டேட். ஆமா
கதை சொல்லலாம்.
ஆமா,
ஓகே. சீன் என்னென்னா ரொம்ப பிடிச்ச சீன் கேட்டனால இவர்கிட்ட வேவ் போர்டு இருக்கும். அந்த வேவ் போர்டு வந்து 5000 ருபீஸ். இவரோட சன் வந்து பம்பரம் வச்சுருப்பார், அது 50 ருபீஸ். இவர் என்ன கிளம்பும் போது என்ன பண்ணுவார்னா, இந்த வேவ் போர்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துருவாரு, அந்த பம்பரத்தை இவர். நான் இப்போ வந்து பைக்கில் வரும்போது சொல்லுவேன், டேய் ஏன்னா அந்த வேவ் போர்டு கொடுத்தேன் அப்படின்னா, அதோட விலை என்னன்னு தெரியுமாடா? தெரியாதுப்பா, அது 5000 இருக்கும். நீ பம்பரம் வாங்கினே, அது விலை தெரியும், 50 ருபீஸ். அதில் என்னப்பா இருக்குது? எனக்கு அது பிடிச்சிருக்கு, அவனுக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவார். அப்போ நான் சொன்னேன், டேய் நான் உன் அப்பாவாக இருக்கிறதுனால ஓகே, இதே என் அப்பாவாக இருந்தால் உன்னை செருப்பு கழட்டி அடிச்சிருப்பாருடா அப்படின்னா வண்டி நிறுத்திடுவேன். பார்த்தா செருப்பு இருக்காது. செருப்பு 4500 ருபீஸ். டேய் எங்கடா செருப்பு அப்படின்னா மலை மேலே விட்டம்பா அப்படின்னா திருப்பி அந்த செருப்புக்காக வரும். அதுதான் அந்த சாங் டேடி ரொம்ப பண்ணி கேட்டிங்களே.
ஆமாமா,
அப்போ இது வரைக்கும் சன்ரைஸ் பார்த்ததே இல்லையாப்பா அப்படின்னா, இல்லை உங்கள் அப்பா கூப்பிட்டு வந்தது இல்லை, இல்லை எங்கள் அப்பாவை நான் கூப்பிட்டு வந்தது இல்லை இந்த மாதிரி அப்படின்னு வந்து சொன்னாங்க.
சூப்பர். அண்ட் ஃபைனலி ரொம்ப சந்தோஷம். நானும் உங்களை மாதிரி தேட்டரில் படத்தை பார்க்கணும் எக்ஸைட்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் அடுத்தடுத்து உங்களுடைய லைனப்ஸை சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சு.
ராம் சாரே வந்து நிறைய கதைகள் வச்சுருக்காரு. ஸோ எவ்ரி டைம் வரும்போது புதுசு புதுசு நிறைய கதைகள் சொல்லியிருப்பார். ஸோ ராம் சாரோட சீரீஸில் நான் தான் சொல்லியிருக்கேன், சார் நீங்கள் எப்படி வேணால் படம் பண்ணிக்கிங்க, ஆனால் இந்த மாதிரி ஒரு ஃபீல் குட்டில் அட்லீஸ்ட் இயர்லி ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். தலையாட்டியிருக்காரு. பார்ப்போம் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்றது.
ஆமா
அது எல்லாரையும் வச்சே வேறு பண்ணணும்னு சொல்லியிருக்காரு.
மீண்டும் அதே கொலாபரேஷன் பறந்து போகுது.
நிச்சயமா.
ரொம்ப சந்தோஷம். இது
Thanks bro, நீங்களும் ரொம்ப அழகாக பண்ணீங்க.
we enjoy
ஆமா, நல்லா நல்லா.
அண்ட் உண்மையிலேயே is very
enjoy.
thank you.
good. You know why, நிறைய பேர் பொய் சொல்லுவாங்க, பொய்யே சொல்லவே இல்லை. என்ன ப்ரோ இது அப்படின்னு கேட்டேன்.
ஷாப்பிங் மாலில் வாங்கின 100 ருபீஸ் அப்படின்ட்டு. ஸோ நம்மளும் இது மாதிரி தான் ப்ரோ, அவ்வளோ பெரிய விஷயம்.
அதான் நீங்க சொல்லுங்க, ரோலெக்ஸ் ஒரிஜினல் போலியே.
ஐயோ இல்லை இல்லை, இது அது இதை பற்றி நான் வேணாம்.
எப்படி அப்படி சார் வந்தோடனே பார்த்தேன் ரொம்ப காஸ்ட்லியா இருக்காரான்னு அப்படின்னு.
Thank you bro, all the best.
சந்தோஷம்ண்ணா, மீண்டும் சந்திப்போம். Thank you sir, love you, love you,
Thank
Thank you, thank you.
thank you, thank you.
you, thank you, thank you.